உச்சகட்டத்தை எட்டும் மோதல் pamaka நிறுவனர் ramados anbumani ramados போஸ்டர் கிழிப்பு, அதிர்ச்சியில் தொண்டர்கள். pamaka நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் anbumani ராமதாஸ் இடையே உச்சகட்ட மோதலானது நிலவி வருகிறது. கடந்த ஆறு மாதமாக இந்த மோதல் போக்கானது நீடித்து வந்த நிலையில் இரு தலைவர்களுமே வந்து தனித்தனியாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், பொதுக்குழு கூட்டம் என நடத்தி வருகிறார்கள். அதேபோல anbumani ராமதாசுடைய ஆதரவாளர்களையும் pamaka நிறுவனர் ராமதாஸ் முற்றிலும் நீக்கிவிட்டு கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாவட்ட தலைவர்களை நீக்கி புதிதாக நியமனம் செய்து வருகிறார். இந்த நிலையில் pamaka நிறுவனர் ராமதாஸ் இருக்கும் தைலாபுரம் தோட்டத்தில் உள்ள வீட்டின் மதில் சுவரில் வருங்கால தமிழகமே என போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்தது. தந்தையும் மகனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த போஸ்டர் தற்போது கிழிக்கப்பட்டுள்ளது. pamaka நிறுவனர் ராமதாஸ் anbumani ராமதாஸ் இடையே உச்சகட்ட மோதல் நிலவி வரும் நிலையில் போஸ்டர் கிழிக்கப்பட்ட சம்பவம் தொண்டர்களிடையே மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் anbumani தான் பாமகவின் நிரந்தர தலைவர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, யாரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது. ஏதோ ஒரு சதிகார கூட்டம் ராமதாஸை சூழ்ந்து கொண்டு கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். பாமகவை யாரும் அழிக்க முடியாது. கட்சியை அழிக்க நினைப்பவர்களை அழித்தொழிப்போம். கட்சியில் பயனற்று கிடக்கும் கழிவுகளை அகற்ற வேண்டும். அழித்தொழிப்பு ஒரு இயக்கத்திற்கு தேவை என்றால் அதை செய்து முடிக்க வேண்டும். அன்புமணிக்கு ஓர் இடர் என்றால் நாங்கள் தற்கொலை படையாக மாறுவோம் என்று pamaka மூத்த நிர்வாகி ஆவேசமாக பேசியுள்ளார். இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.